ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடம் ஈரோடு மாவட்டம் வீரப்பம்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. ஈரோடு டு பெருந்துறை ரோட்டுக்கு நியர்பையில் அமைந்துள்ள இடம் தாங்க இது. நல்ல விஐபி ஏரியாங்க. சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. 30க்கு 40, அதாவது 1200 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. கார்னர் சைட்டுங்க. கிழக்கு மற்றும் தெற்கு பார்த்து அமைந்த கார்னர் சைட்டு தாங்க இது. விஐபி ஏரியாவில் அமைந்துள்ளதுங்க. இந்த இடத்தோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.